அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஐந்து முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான செவ்வாய் உங்க ராசியில ஆட்சி பலம் பெற்ற அமைப்பு சிறப்பான அமைப்பு தான். மாத துவக்கத்துல பெருசா எந்த தடுமாற்றமும் இருக்காது. ஓரளவுக்கு தெளிவா முடிவெடுத்து தெளிவா பிளான் பண்ணி உங்க பயணத்தை சரியா அமைச்சுப்பீங்க. இருந்தாலுமே பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமமா இருக்க மாதிரி இருக்கும். தொழில், பொருளாதாரம், உத்தியோகம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறது, உங்க செலவுகள், இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு அது டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். எல்லாத்தையுமே ஈஸியா சமாளிச்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபத்தன்மை உங்களுக்கு சற்று அதிகமாவே வரும். எதுக்கெடுத்தாலும் கோபம், கோபப்படக்கூடிய உணர்வுங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா செவ்வாய் ஆட்சி புதனோட இணைவு, அஷ்டமாதிபதி புதனோட ஆறாம் அதிபதி செவ்வாய் இணைந்து உங்க லக்னத்திலே இருக்கார். இதனால எதுக்கெடுத்தாலும் கோப உணர்வுகளை கொடுக்கும். மனசு கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்கும். ஒரு முடிவுகளை நோக்கி ஏதோ ஒரு விஷயத்த தேடிக்கிட்டே இருக்கும். புதுசா எதையாவது முயற்சி பண்ணிட்டே இருக்கணும்னு உங்க மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு விறுவிறுப்பான மாதம் இது. கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நேர்மறையான பலன்கள் அதிகம் கிடைக்கும். அடுத்து நான்காம் இடத்துல ராகு. உங்க மன ஆரோக்கியம், தாய் சார்ந்த விஷயம், வண்டி வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், நிலம் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏதாவது நிலம் வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்கன்னா அதுல ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறத ஒண்ணுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் செகண்ட் ஹேண்டட்ல வண்டி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த வண்டியில ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா வண்டியில ஏதாவது கேஸ் இருக்கிறது, இல்லை வண்டியில ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வாய்ப்புகள் அதிகம். தாயுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. அடுத்து மூன்று நான்குக்குரிய கிரகமான சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தியாக போறார். இந்த பஞ்சமாதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல உச்சமடைஞ்சி வக்ரமா இருக்கார். உச்ச கிரகம் வக்ரமானா அது நீச்சனை போல் வேலை செய்யும். எப்படியும் வரும் பதினொன்றாம் தேதி வரைக்கும் எந்தவித பிரச்சனைகளும் பெரிய அளவுல இருக்காது. குறிப்பா பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, காதல் உறவு இதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமா போகும் பதினோராம் தேதி வரைக்கும். குரு பார்வையில இந்த ஐந்தாம் இடம் இருக்கு. அதனால ஓரளவுக்கு சுபத்துவமான நிலையில தான் இருக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, சுப செய்தி கிடைக்கிறது, பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யறது, பிள்ளைகளுக்கு சுப மாற்றங்கள் செய்யறது, இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணலாம். பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்பாங்க. பிள்ளைகளால ஆதாயம் இருக்கும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் சரியாகும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம், குழப்பங்கள் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். காதல் உறவுல இருக்கக்கூடிய மன விரக்தியான தன்மை இப்ப மாறும். பிரச்சனையிலிருந்து வெளியில வருவீங்க. அடுத்து தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினாறு நாட்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. ஏற்கனவே தொழில் உத்தியோகத்துல சுமையான அமைப்பு இருக்கு. நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் ஸ்டேபிளா இல்லை, அடிக்கடி மாற்றம் இருந்துகிட்டே இருக்கு, அல்லது மாற்றம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்குது. இப்படிப்பட்ட நிலை தான் நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு தொழில் உத்தியோக ரீதியா இப்போதைக்கு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியான சூரியனும் பனிரெண்டாம் பாவகத்துல நீச்ச நிலையில இருக்கார். இந்த மாதத்துல நிறைய பேர் தொழிலை மாற்றம் பண்ணலாம், உத்தியோகத்துல மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கு வருவாங்க. அதையெல்லாம் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அப்படியே நீங்க மாற்றம் பண்ண போறீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு அந்த மாற்றங்களை எல்லாம் நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். ஏன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் நீச்சமா இருப்பார். பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்க ராசியிலேயே வந்தமர போறார். அதனால பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறத அப்படியே தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. அப்படியே மூவ் ஆன் பண்றது உங்களுக்கு நல்லது. பதினாறாம் தேதிக்கு பிறகு எந்த மாற்றம்னாலும் ஓரளவுக்கு சாதகமான அமைப்பு தான். ஏன்னா ஏற்கனவே இரண்டு கிரகங்கள் நீச்ச நிலையில இருக்காங்க. உங்க லாபஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சமா இருக்கார், விரயஸ்தானத்துல சூரியன் நீச்சமா இருக்கார். ரெண்டு பேருமே பதினாறாம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சியாகி சாதகமான அமைப்புல தான் வரப்போறாங்க. பதினாறாம் தேதிக்கு பிறகு நீங்க எடுக்கிற முடிவு தெளிவானதா இருக்கும். அது வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவுல ரிஸ்க் எடுக்க வேண்டாம். தொழில்ல மேலும் மேலும் இந்த மாதத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். குறிப்பா முதல் பதினாறு நாட்கள் அதுக்கு சாதகமா இருக்காது. அதனால பொறுமை காக்கிறது நல்லது. அடுத்து திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதையெல்லாம் பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நீச்சமா இருக்கார். கலத்தர ஸ்தானாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துல நீச்ச நிலையில இருக்கார். சனியுடைய பார்வையும் இருக்கு. அதனால முதல் பதினாறு நாட்களுக்கு நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடனான உறவு நிலை இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணை மேல அதிகமான கோப உணர்வெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கிறது நல்லது. ஆனா பதினாறாம் தேதிக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த குழப்பம், குளறுபடி, பிரச்சனை, வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை, அவங்களோட இருந்த கருத்து போராட்டங்கள் இது எல்லாமே சரியாகும். ஆனா பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் செய்யலாம். ஆனா பதினாறாம் தேதிக்கு பிறகுதான் பாசிட்டிவான ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மாதத்தினுடைய முற்பாதி கொஞ்சம் தடங்கல்களை ஏற்படுத்தும், கொஞ்சம் தள்ளி போற மாதிரி இருக்கும். ஆனா பதினாறாம் தேதிக்கு பிறகு பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் முதல் பதினாறு நாட்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷரா எதுவுமே தெளிவா முடிவெடுக்க முடியாத அமைப்புல இருக்க மாதிரி இருக்கும். ஆனாலுமே செவ்வாய் ஆட்சியா இருக்கிறதுனால மேனேஜ் பண்ணிடுவீங்க, சமாளிச்சிருவீங்க. ஏன்னா ராசி அதிபதி வலுத்தாலே எவ்வளவு பிரச்சனை குழப்பம் வந்தாலுமே அதை சமாளிக்கிறதுக்கான ஒரு தன்மை உங்களுக்கு வந்துரும். ஆனாலும் முதல் பதினாறு நாட்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக போகும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும். ஆனால் மாத பிற்பாதியில சூரியனுடைய பெயர்ச்சியா இருக்கட்டும், சுக்கிரனுடைய பெயர்ச்சியா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் ராகு வந்து குருவுடைய பார்வையிலிருந்து விலகிறதுனால கல்வி படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கொஞ்சம் தொய்வு நிலை இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஈடுபாடு ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிக்கும். ஏதோ கடமைக்கு படிக்கிறோம், இதை முடிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தின் பேரில் படிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கே ஆர்வம் வராது. இந்த காலகட்டத்துல படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். கவனச்சிதறலுக்கு இடம் தரக்கூடாது. கவனச்சிதறல்ங்கிறது அதிகம் இருக்கும் இந்த காலகட்டத்துல. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரும். தலை, முகம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது இடர்பாடுகள் ஏற்படலாம். குறிப்பா தலைவலி வர்றது, அதே மாதிரி கால் பாதத்துல ஏதாவது வலி ஏற்படுறது, கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாவது தொந்தரவுகள் வர்றது, ஜீரண உறுப்புகள் இதுலலாம் ஏதாவது ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமா மேல் மார்பு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயம், இது சார்ந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவனமா அக்கறையோட விழிப்புணர்வோட செயல்பட வேண்டியது அவசியம். மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. கால் பாதங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கால் பாதம் சார்ந்த விஷயங்கள்ல தொந்தரவுகள் ஏற்படுறது, அடிபடுறது, குதிக்கால் வலி இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓவராலாக இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம் பரவாயில்ல. மாதம் முற்பாதி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், ஆனால் பிற்பாதி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். மாதம் முற்பாதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலுமே அந்த டஃப்பை தாங்குற அளவுக்கு, சமாளிக்கிற அளவுக்கு செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கார். கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்திக்கோங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே எப்படியும் உங்களுக்கு பாசிட்டிவாக வந்துடும். செவ்வாய் ஒரு போர் கிரகம். செவ்வாயுடைய ராசியில பிறந்தவங்க நீங்க. எப்பவுமே ஒரு போர் குணம்ங்கிறது இருக்கும். எப்பவுமே லைஃப்ல டாஸ்க் இருந்துகிட்டே இருக்கணும். டாஸ்க் இல்லைன்னா ரொம்ப சோர்ந்து போயிடுவீங்க. ஏதாவது ஒரு நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு இயங்குறதுக்கே பிடிக்கும். அந்த நெருக்கடியை இப்ப சில கிரகங்கள் கொடுப்பாங்க, நீங்க இயங்கணும். ஆனா முயற்சி ஸ்தானம் ஆக்டிவா இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அது பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். புதுசா முயற்சி பண்ணுங்க, அதுல நல்ல செய்தி, நல்ல மாற்றங்கள் பதினாறாம் தேதிக்கு மேல நிச்சயம் கிடைக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.